அனைவருக்கும் வணக்கம். இது P S in kitchen YouTube channel. வழக்கமாக வந்து இது வந்து பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் டே இன்னைக்கு. வழக்கமாக வந்து கடலைப்பருப்பு அப்புறம் தேங்காய் கொழுக்கட்டை வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக விநாயகர் சதுர்த்திக்கு ராகி பிடி கொழுக்கட்டை பண்ணுறோம். இது வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப சத்துள்ளது. இது நம்ம இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம் அதான் பார்க்குறோம். முதல்ல வந்து நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயை ரெடி பண்ணி மிக்சியில் ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அதை வந்து திருவணல் மாதிரி அரைக்கணும். அதில் ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய் அதையும் போட்டு நல்ல திருவல் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இந்த நெய் உருகினோடனே ஏற்கனவே நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்கக்கூடிய ராகி மாவு அதை வந்து அதில் போட்டு நல்ல லேசாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கணும். பச்சை மாவு இல்லாமல் லேசாக வறுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அதை வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அந்த நெய் வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா வறுத்துட்டு இந்த மாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம ஏற்கனவே மிக்சியில் ஜாரில் போட்டு வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காயோட கலந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை அப்படியே அதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் துருவலை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஒரு கால் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜாக்கரி வெல்லம் பொடி பண்ணி அதை வந்து நம்ம அதோட சேர்க்குறோம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இந்த வெல்லம் சேர்த்துக்காங்க. உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதனோட ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணீர் கலந்து நம்ம வந்து அதை நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாக வந்து அதை வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். அதாவது கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு அது வந்து அதனுடைய பதத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து பிடிக்கிற அளவுக்கு பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். சைமல்டேனியஸாக ஒரு இட்லி குக்கரில் இட்லி பாத்திரத்தில் தட்டில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு லேசாக அந்த தட்டில் ஃபுல்லாக தடவிட்டு இப்போ அந்த பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை வந்து நம்ம பிடிக்கணும். கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். அதாவது இது பேர் தான் வந்து பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் வந்து நம்ம ஊர்கள்லாம் வந்து ஸ்கூலில் விற்பாங்க அந்த மாதிரி ஸ்கூல் வாசலில். இதே மாதிரி நீங்கள் பிடிச்சு தனியாக வச்சுக்கோங்க. பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ராகி மாவு பிடி கொழுக்கட்டை.
பிள்ளையாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம். வழக்கம் போல் நம்ம வந்து கடலைப்பருப்பு, தேங்காய் பூரணம் வச்சு பண்ணாமல் ராகி பிடி கொழுக்கட்டை செஞ்சு இந்த தடவை பிள்ளையார் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். இதை வந்து அந்த தட்டில் ரெண்டு ரெண்டாக வச்சு என்ன பண்ணுங்கள், ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ஒரு டென் மினிட்ஸ் அது வந்து நல்ல அந்த ஆவியில் வெந்ததுனாலே போதும். கரெக்டாக நல்ல கரெக்ட் பதத்துக்கு வந்துடும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. ராகி மாவு பிடி கொழுக்கட்டை நல்லாவே வெந்திருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். ரியலாகவே இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த ராகி மாவு கொழுக்கட்டை வந்து ரொம்ப சத்தானதும் கூட. இது வந்து பிள்ளையார் சதுர்த்திக்குன்னு மட்டும் இல்லாமல் எப்போ கூட எப்போ வேணா கூட நம்ம செய்து சாப்பிட்லாம். பசங்களுக்கு இது செய்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈவினிங் டைமில் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது இது மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே உங்கள் கமெண்ட்டுகளை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.